அருட்பெருஞ்சோதி வந்தாங்க. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெருஞ்சோதி. இப்போ ஐயா வந்து விக்னேஷ் ஐயா, இவங்க வந்து இப்போ இது என்ன மாவட்டங்க ஐயா?
திருவாரூர்.
திருவாரூர் மாவட்டம், நீடாமங்கலம் வட்டங்களா?
ம்.
நீடாமங்கலம் வட்டத்தை சார்ந்த பூவனூர் கிராமத்தில் இவங்களுடைய வீடு வந்து எப்படிங்க எரிஞ்சுது?
எதுக்கு இது கோயிலுக்கு?
வெளியில் கோயிலில் வந்து உழவார பணி நடக்கும்பொழுது அங்கே வந்து எல்லாத்தையும் கூட்டி அவங்க எரித்து வைக்கும்போது இரவில் வந்து பகலில் வந்து அந்த அதனுடைய தீப்பொறி வந்து அவங்க கீத்துல பட்டு அந்த வீடு வந்து முழுவதும் சேதமாகி அவங்க இப்போ நிராதாரமாக நிற்கிற ஒரு தருணத்தில் இவங்களுடைய நண்பர் தயவு திரு ஐயா அவர்கள் சன்மார்க்க அன்பர் பிரபாகரன் ஐயா மூலமாக நம்முடைய சன்மார்க்க சகோதரி நெய்வேலியை சேர்ந்த சேப்லாநத்தம் காயத்ரி அம்மா அவருடைய பார்வைக்கு சென்று அம்மா அவர்கள் மூலமாக நம்முடைய நாகை வள்ளலார் கருணை குழுவிற்கு அவங்க தகவல் தெரிவித்தாங்க. அதன் அடிப்படையில் அந்த வள்ளலார் கருணை குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளரும் நிர்வாகியுமான அஜந்தா அம்மா அவருடைய அம்மாவுடைய வாக்கின்படி இங்கு இவங்களுக்கு உபகாரம் செய்வதற்கும் அந்த கீத்துக்கு ஐயா இங்கே கொஞ்சம் முடி வாங்க, இங்கே வந்து நில்லுங்க. இவங்களுடைய வீட்டுக்கு கூரை வேய்வதற்காக அந்த ஒரு 1000 கீத்து விடுவதற்கு ரூபாய் 11,000 வள்ளலார் கருணை குழுவும் அவங்களுக்கு கொடுக்க முன் வந்து இப்போ நாங்கள் கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான இந்த அரிசி மற்றும் பருப்பு வகைகளை அவர்களுக்கு ஒரு 2500 மதிப்புள்ள இந்த மளிகை பொருட்களை அவர்களுக்கு வள்ளலார் கருணை குழுவின் சார்பாக சகோதரி வலங்கைமானை சேர்ந்த ஜோதி அவர்கள் அனைவரும் வந்து அடியேனும் இந்த பணியில் அவர்களுக்கு இந்த ரூபாய் 11,000 வழங்கி மற்றும் இந்த மளிகை பொருளையும் வழங்கியிருக்கின்றோம். வள்ளல் பெருமானுடைய கருணையினால் அவர்கள் இந்த மீளா துயரத்திலிருந்து மீண்டும் அந்த சகஜ நிலைக்கு திருவருள் அவர்களுக்கு அவருடைய துன்பம் துயர் அச்சமெல்லாம் நீக்கி மீண்டும் அவருடைய பணியை தொடங்குவதற்கு திருவருள் கருணை பாலிக்க வேண்டும் என்று வள்ளலாருடைய திருவடியை வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இந்த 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 உதவியை செய்துள்ள இந்த நம்ம வள்ளலார் கருணை குழு அன்பர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் தயவான நன்றிகளை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நன்றி.